விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ நெல் வயலில் சேறு ஓட்டுறதுலேருந்து நடவு வரையும் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சேறு ஓட்டி ஒரு வாரம் நல்லா ஆற போட்டோம். ஆற போட்டு ரெண்டாவது சேறு ஓட்டினோம். ரெண்டாவது சேறு ஓட்டி மறுநாள் தான் நடவு பண்ணணும். சேறு ஓட்டின உடனே நடவு பண்ணாலும் அந்த மண் செட் ஆகாது. செட் ஆகாமல் அந்த நடவு நட்டாலும் இந்த பயிரெலாம் சாஞ்சிட்டு வந்துடும். நெல்லை நாற்று நடுற விவசாயி நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா, ஒரு அடி தண்ணி வச்சு நம்ம நட்டுறோம். அந்த மாதிரி நடவே கூடாது. கண்டிப்பாக நடவு பண்ணுறப்ப அரைஞ்சி தண்ணி தான் இருக்கணும். அதில் நடவு பண்ணோம்னா தான் நல்லா வேர் பிடிக்கும். நெல் நட்டு வேர் பிடிக்கிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகும். நம்ம 15 நாள் வரையும் காய்ச்சலும் பாய்ச்சலுமாகவே இருக்கணும். வயலில் அதிகமாக தண்ணி நிப்பாட்டவே கூடாது. அந்த மாதிரி நம்ம நெல் வயல் நல்லா சமமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஒரு பக்கம் பள்ளமும் மேடுமா இருந்ததுன்னா தண்ணி ஒரு பக்கம் பள்ளத்தில் நிறையா தங்கும். அங்கே வேர் பிடிக்காம நெல்லை நாற்று அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நிறையா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வரப்பு கட்டுவோம். வரப்பு கட்டுறதை பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக கட்டிடுவோம். உயரமாக கட்டுறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எலி வெட்டு வரும். இந்த மாதிரி மட்டமாக கட்டினோம்னா எலி வெட்டு வராது. எலி இந்த பகுதியில் வெட்டும். வெட்டுறது பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கனால இந்த தண்ணி போய் எலி வலைக்கு போகிறனால அந்த எலி வேலை தானியங்களையும் சேர்க்க முடியாது, எலியை விட்டும் வராது. சரி, நம்ம நெல் நடவு பண்ணுறதுக்காக தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் மழை பெஞ்சிருது. நம்ம நெல் நடவுக்கு அப்புறம் மழை பெஞ்சுது. அப்போ என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நெல் நடக்கூடிய வயல் வந்து வடிகால் வசதி கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. எங்கள் வயலில் அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி தேங்குச்சுன்னா இங்கே பள்ளமாக இருக்குது, இந்த மூலையில் வந்து வடிச்சு விட்டுருவோம் தண்ணியை. அந்த மாதிரி வடிகால் வசதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம நெல் வயலில் தண்ணி நிப்பாடவே கூடாது. 15 நாள் வரையும் நல்லா தண்ணி வத்தனை விட்டு வத்தனை விட்டு தான் விடணும். இந்த வயலில் 30 சென்ட் வருது. 30 சென்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு 6 வேப்ப மரம் இருந்தால் போதும், தலைச்சத்தை நிவர்த்தி பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த வேப்ப மரத்தை வெட்டி அந்த கிளைகளை மரத்தில் ஒரு கிளைகளை மட்டும் விட்டுட்டா போதும். அந்த கிளைகளெல்லாம் வெட்டி நம்ம வயல் ஃபுல்லாக பரப்பி கடைசி உழவுக்கு முன்னாடி நம்ம போட்டு அதை அப்படியே மடக்கி விட்டுறணும். அந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு தேவையான தழைச்சத்துக்கள் நம்ம நிலத்துக்கு கிடச்சிது. அது மாதிரி வேப்பந்தழை இந்த மாதிரி தலைகளை போடுறதுனால பூச்சிகளோட கட்டுப்பாடு ரொம்ப கம்மியாகவே இருக்கும். மேலே இந்த வயலுக்கு நாற்று நட போகிறோம். அதனால இதில் இருக்க தண்ணியை பூரா வடிச்சிட்ட பாருங்க, தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குது. இதில் நேற்று தான் சேறு ஓட்டினாங்க. சேறு ஓட்டி அந்த சேறு இங்கேனதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் நாற்று நட போகிறோம். இந்த மாதிரி விவசாய பற்றியான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Senganthal Organics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க இயற்கை விவசாயம்.